ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான இரண்டாவது டெஸ்ட் போட்டி துவங்க இருக்கக்கூடிய நிலைமையில் cricket காட் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற SACHIN டெண்டுல்கர் அவர்கள் virat kohli அவர்கள் இரண்டாவது டெஸ்ட்டில் தற்போது என்னெல்லாம் செய்ய வேண்டும் அப்படின்னு அவங்க தன்னுடைய விருப்பத்தை தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாது virat kohli அவர்களுக்கு தற்போது வாழ்த்து தெரிவித்து அவங்க வீடியோவையும் வெளியிட்டிருக்காங்க. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடக்கக்கூடிய ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் முதல் போட்டி முடிஞ்சிருக்கு. இந்த நிலைமையில முதல் போட்டியில் இந்திய அணி இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்காங்க. இரண்டாவது போட்டி தற்போது அடிலைடு மைதானத்தில் பகலிரவு டெஸ்ட் போட்டியாக துவங்க இருக்குது. தற்போது பார்த்தீங்கன்னா இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டி துவங்குவதற்கு முன்பாக இந்திய cricket கடவுள் அப்படின்னு அழைக்கப்படுகின்ற SACHIN டெண்டுல்கர் அவர்கள் ஒரு வீடியோ ஒன்றை வெளியிட்டு அவங்க இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி எப்படியெல்லாம் செயல்பட வேண்டும் அப்படின்றது தொடர்பான சில அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் virat kohli அவர்களையும் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்த்தி பேசியிருக்காங்க. முதல் டெஸ்ட் போட்டியில் virat kohli அவர்கள் அடித்த ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான ஒன்று. நீண்ட வருடமாக அவங்க டெஸ்ட் போட்டிகளில் சதம் அடிக்காமல் இருந்தது அவங்களுடைய ஃபார்மை கேள்விக்குறி எழுப்பி இருந்தது. தற்போது அவங்க முக்கியமான ஒரு போட்டியில் பெர்த் மைதானத்தில் அடிச்சிருக்கக்கூடிய இந்த ஒரு ஹண்ட்ரட் அவருடைய சர்வதேச சதங்களில் மிகவும் முக்கியமான ஒரு சதமாக நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது பகலிரவு டெஸ்ட் போட்டியிலையும் தற்போது இந்த பிங்க் பால்லையும் virat kohli அவர்கள் ஒரு அதிரடியான சதத்தை விளாசுவாங்க அப்படின்னு நான் நம்பிக்கை தெரிவிக்கிறேன். அடிலைட் மைதானத்தில் மட்டும் virat kohli அவர்கள் சதம் விளாசிட்டாங்க அப்படின்னா அவங்க யார் அப்படிங்கிறத இந்த உலகுக்கு மீண்டும் அவங்க நிரூபிச்சிருவாங்க. அதற்கு பிறகு அவங்களுடைய ஃபார்ம் மீது யாருமே கேள்விக்குறி எழுப்ப முடியாது அப்படின்னு பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாது கடைசியாக நடந்து முடிந்த டெஸ்ட் போட்டிகளுக்கான உலக சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலியா கிட்ட இந்திய அணி தோல்வியை தழுவி சாம்பியன்ஸ் பட்டத்தை தழுவ விட்டிருந்தாங்க. அதை வந்து இந்திய அணி மறந்துவிடக்கூடாது. அதை எல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இந்திய வீரர்கள் ஒவ்வொருவருமே முதல் போட்டியில் எப்படி வெறியோடு விளையாண்டாங்களோ அதே போல் அனைத்து மிச்சம் இருக்கக்கூடிய போட்டிகளையும் ஆக்ரோஷமாக விளையாண்டு ஆஸ்திரேலிய அணியை வீழ்த்தி இந்த தொடரை கைப்பற்றி அவங்க உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப்புக்கான இறுதிப் போட்டிக்குள்ளே நுழைய வேண்டும், அதுதான் என்னுடைய விருப்பம் அப்படின்னு தற்போது SACHIN டெண்டுல்கர் அவர்கள் பேசியிருக்காங்க. virat kohli அவர்களுடைய ரோல் மாடல் அப்படின்னாலே அது SACHIN டெண்டுல்கர் தான். தற்போது முக்கியமான ஒரு டெஸ்ட் போட்டியில் தற்போது துவங்குவதற்கு முன்பாக SACHIN டெண்டுல்கர் அவர்கள் தன்னுடைய விருப்பத்தை பற்றி பேசியிருப்பதும் virat kohli அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்து அவங்க பேசியிருப்பதும் பார்த்தீங்கன்னா virat kohli அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாக தற்போது இது அமைந்திருக்கு. இந்த நிலைமையில தான் ஆஸ்திரேலிய அணியின் முன்னாள் வீரர்கள் அனைவருமே தற்போது இருக்கக்கூடிய ஆஸ்திரேலிய வீரர்களுக்கு சில அறிவுரைகளை கொடுத்திருக்காங்க. அதாவது ஆஸ்திரேலிய அணி எப்போதும் இருக்கக்கூடிய பழைய ஆஸ்திரேலிய அணியை போல எதிரணி வீரர்களை ஸ்லட்ஜிங் பண்ணி அவங்க ஆக்ரோஷமாக விளையாட வேண்டும். அப்போதுதான் இந்திய வீரர்கள் உணர்ச்சி வசப்பட்டு களத்தில் தவறுகளை செய்து அவங்களுடைய விக்கெட்டுகளை சீக்கிரம் இழப்பாங்க அப்படின்னு தற்போது அவங்க பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலிய வீரர்களுக்கு அறிவுரை கொடுத்துருக்காங்க. தற்போது SACHIN டெண்டுல்கர் அவர்களும் பார்த்தீங்கன்னா இந்திய வீரர்கள் மற்றும் virat kohli அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக இவங்களும் பேசியிருக்காங்க. இதனால் இந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டி மிகுந்த ஒரு எதிர்பார்ப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதுவரைக்கும் ஆஸ்திரேலிய அணி பனிரெண்டு பகலிரவு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி அதில் பதினோரு போட்டிகளில் வெற்றி பெற்று இருப்பதன் காரணத்தினால இரண்டாவது டெஸ்ட் போட்டி தற்போது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.